நீங்கள் எப்போதாவது நடு இரவில் இந்த உலகமே ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும்போது தனிமையில் விழித்திருந்து உங்கள் கைகளை வானத்தை நோக்கி உயர்த்தி, யா allah, என் விதியை மாற்று, என் கஷ்டங்களுக்கு ஒரு முடிவைக் கொடு என்று மனமுருகி கேட்டதுண்டா? உங்கள் இதயம் பாரமாகி வார்த்தைகள் வராமல் கண்ணீரே உங்கள் மொழியாக மாறிய தருணங்கள் உங்கள் வாழ்வில் உண்டா? அப்படிப்பட்ட உங்களுக்காகத்தான் இந்த பதிவு. உங்கள் வாழ்வில் அற்புதங்களை நிகழ்த்தக்கூடிய இந்த பிரபஞ்சத்தின் அதிபதியான அல்லாஹ்விடம் நபிமார்கள் கையேந்தி கேட்ட கேட்ட மாத்திரத்திலேயே அங்கீகரிக்கப்பட்ட சக்தி வாய்ந்த துவாக்களைப் பற்றித்தான் நாம் பார்க்கப் போகிறோம். உங்கள் பிரார்த்தனைகள் ஒருபோதும் நிராகரிக்கப்படாத அந்த பொன்னான நேரத்தைப் பற்றியும் அதில் நாம் என்ன கேட்க வேண்டும் என்பதைப் பற்றியும் ஆழமாகத் தெரிந்து கொள்ளலாம். வாருங்கள். நம் ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் ஏதோ ஒரு மூலையில் தீர்க்கப்படாத ஒரு பிரச்சனை இருந்து கொண்டுதான் இருக்கிறது. சிலருக்கு அது கழுத்தை நெரிக்கும் கடன் சுமையாக இருக்கலாம். இன்னும் சிலருக்கு அது தீராத நோயாக இருக்கலாம். வேறு சிலருக்கு குழந்தை பாக்கியமில்லையே என்ற ஏக்கமாகவும், சிலருக்கு நல்ல வாழ்க்கைத் துணை அமையவில்லையே என்ற கவலையாகவும், பிள்ளைகளின் எதிர்காலம் என்னவாகுமோ என்ற பயமாகவும் இருக்கலாம். ஆனால் அல்லாஹ்வின் கருணைக் கடலின் ஒரே ஒரு துளி போதும் நம் கவலைக் கடல் முழுவதையும் வற்றச் செய்வதற்கு. அந்த கருணையை அடைவதற்கான ஒரு மிகச் சிறந்த வழிதான் தஹஜ்ஜுத் தொழுகை. நமக்கு எது நல்லது எது கெட்டது என்று முழுமையாக நமக்குத் தெரியாது. ஆனால் allah அனைத்தையும் அறிந்தவன். எனவே நம்முடைய குறுகிய அறிவைக் கொண்டு கேட்பதை விட அல்லாஹ்வின் பரந்த ஞானத்திடம் நம்மை ஒப்படைப்பதுதான் புத்திசாலித்தனம். அதற்கான ஒரு அற்புதமான துஆ இது. اللهم إنا نسألك من خير ما سألك منه نبيك محمد صلى الله عليه وسلم، ونعوذ بك من شر ما استعاذك منه نبيك محمد صلى الله عليه وسلم، وأنت المستعان وعليه البلاغ، ولا حول ولا قوة إلا بالله. யா allah, உன்னுடைய நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உன்னிடம் எந்த நன்மைகளையெல்லாம் கேட்டார்களோ அந்த நன்மைகளை நாங்களும் உன்னிடம் கேட்கிறோம். அவர்கள் எந்த தீமைகளிலிருந்து உன்னிடம் பாதுகாப்பு தேடினார்களோ அந்த தீமைகளிலிருந்து நாங்களும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறோம். நீயே உதவி தேடப்படுபவன். உன் செய்தியை எத்தி வைப்பதே எங்கள் கடமை. பாவங்களிலிருந்து விலகிக் கொள்வதும் நன்மை செய்யும் ஆற்றலும் அல்லாஹ்வைக் கொண்டே தவிர வேறு இல்லை.
இந்த துஆவின் அழகை பாருங்கள். நீங்கள் ஒட்டுமொத்த உலகத்தின் நன்மைகளையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட அத்தனை நன்மைகளையும் ஒரே துஆவில் கேட்டுவிடுகிறீர்கள். உங்கள் விதியை நல்லதாக ஆக்குமாறு அல்லாஹ்விடமே பொறுப்பை ஒப்படைக்கிறீர்கள். இதைவிட சிறந்த ஒரு பிரார்த்தனை இருக்க முடியுமா? இந்த துஆக்களை வெறும் வார்த்தைகளாக மட்டும் ஓதாதீர்கள். ஒவ்வொரு வார்த்தையின் பொருளையும் உணர்ந்து இதயம் நொறுங்கி கண்ணீருடன் கேளுங்கள். எல்லாவற்றையும் விட மிக முக்கியம் யகீன். அதாவது அல்லாஹ் என் பிரார்த்தனையை நிச்சயம் ஏற்பான் என்ற அசைக்க முடியாத நம்பிக்கை. பல வருடங்களாக குழந்தை இல்லாமல் தவித்த நபி ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தள்ளாத வயதிலும் நம்பிக்கையுடன் கேட்டார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மகனாகக் கொடுத்தான். அது ஒரு அற்புதம். உங்கள் வாழ்விலும் அப்படிப்பட்ட அற்புதங்கள் நிகழ உங்கள் நம்பிக்கைதான் முதல் படி. அல்லாஹ் உங்கள் துஆவிற்கு மூன்று வழிகளில் பதிலளிக்கலாம். ஒன்று, நீங்கள் கேட்டதை உடனடியாகத் தருவான். இரண்டு, அதைவிடச் சிறந்ததை உங்களுக்காகத் தருவதற்காக தாமதப்படுத்துவான். அல்லது மூன்று, உங்கள் மீது வரவிருந்த ஒரு பெரிய துன்பத்தை இந்த துஆவின் பரக்கத்தால் தடுத்து விடுவான். எனவே எந்த நிலையிலும் உங்கள் நம்பிக்கையை இழந்து விடாதீர்கள். உங்கள் பிரார்த்தனை ஒருபோதும் வீணாகாது. தஹஜ்ஜுத் நேரம் என்பது அல்லாஹ் தன் அடியார்களுக்காக வானத்தின் கதவுகளை திறக்கும் நேரம். உங்கள் கவலைகளையும் கண்ணீரையும் கனவுகளையும் அவனிடம் நேரடியாக சமர்ப்பிக்க கிடைத்த ஒரு தங்கமான வாய்ப்பு. இன்றிலிருந்தே தொடங்குங்கள். இரவின் கடைசி பகுதியில் எழுந்து இரண்டு ரகத்கள் தொழுது இந்த சக்தி வாய்ந்த துவாக்களைக் கொண்டு உங்கள் இறைவனிடம் மன்றாடுங்கள். உங்கள் வாழ்வில் அதிசயங்கள் நிகழ்வதை உங்கள் கண்களாலேயே காண்பீர்கள், இன்ஷா அல்லாஹ். உங்கள் பிரார்த்தனைகள் வானத்திற்கும் பூமிக்கும் இடையில் நிறுத்தப்பட்டால் என்ன செய்வீர்கள்? அல்லாஹ்வை நேரடியாகச் சென்றடைய ஒரு ரகசிய திறவுகோல் இருக்கிறது. அதுதான் சலவாத். பார்க்கப்போனால் மிகச் சிறிய வார்த்தை, ஆனால் பிரபஞ்சத்தையே அசைக்கும் சக்தி அதற்குள் அடங்கியுள்ளது. இது எப்படி சாத்தியம்? வாருங்கள், விரிவாக பார்ப்போம். சலவாத் என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அல்லாஹ் பொழியும் கருணை மற்றும் நாம் அவர் மீது காட்டும் அன்பின் வெளிப்பாடு. அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மத் என்ற இந்த சிறிய வாக்கியத்திற்குள் நம் வாழ்வின் போக்கையே மாற்றியமைக்கும் மாபெரும் சக்தி மறைந்துள்ளது. திருக்குரான் மிகத் தெளிவாகக் கூறுகிறது, நிச்சயமாக அல்லாஹ்வும் அவனுடைய மலக்குகளும் நபியின் மீது சலவாத் சொல்கிறார்கள். நம்பிக்கையாளர்களே, நீங்களும் அவர் மீது சலவாத் சொல்லி சலாம் கூறுங்கள். இது சாதாரண வேண்டுகோள் அல்ல, இது அல்லாஹ்வின் நேரடி ஆணை. நாம் ஒரு முறை சலவாத் சொல்லும்போது கோடிக்கணக்கான வானவர்கள் நம்முடன் சேர்ந்து ஆமீன் சொல்கிறார்கள். அவர்களே நமக்கு துணை நிற்கும்போது நமது நிலை எப்படி உயரும் என்று கற்பனை செய்து பாருங்கள்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் என் மீது ஒரு முறை சலவாத் சொல்கிறாரோ அவருக்கு அல்லாஹ் பத்து நன்மைகளை எழுதுகிறான், பத்து பாவங்களை மன்னிக்கிறான், பத்து அந்தஸ்துகளை உயர்த்துகிறான், மேலும் அவருக்காக பத்து சலவாத் திரும்பச் சொல்கிறான். சுருக்கமாகச் சொன்னால், நன்மைகள் உங்கள் கணக்கில் பொக்கிஷமாய்ச் சேரும், பாவங்கள் இருந்த இடம் தெரியாமல் அழிக்கப்படும், சுவர்க்கத்தின் அந்தஸ்து உச்சத்தை நோக்கி உயரும். இப்னு மசூத் அவர்கள் கூறினார்கள், உங்கள் துவாவிற்கு முன்னும் பின்னும் சலவாத்தைக் கொண்டு அலங்கரியுங்கள், அப்போது அது ஏற்றுக்கொள்ளப்படும். நமது கவலைகளும் தேவைகளும் அல்லாஹ்விடம் மின்னல் வேகத்தில் சென்றடைய சலவாத் எனும் அதிவிரைவு அஞ்சல் அவசியம். இல்லையெனில் அது உரிய இடத்தை அடையாமல் நிராகரிக்கப்படலாம். திருமறை குர்ஆனில் சூரத்துல் அஹ்ஜாப அத்தியாயம் நாற்பத்தி ஒன்று மற்றும் நாற்பத்தி இரண்டாவது வசனத்தில் அழகாகச் சொல்கிறான், நம்பிக்கை கொண்டவர்களே, அல்லாஹ்வை அதிகம் அதிகம் நினைவு கூறுங்கள், இன்னும் காலையிலும் மாலையிலும் அவனை துதி செய்யுங்கள் என்று. ஆகையால் காலையிலும் மாலையிலும் அல்லாஹ்வை நினைவு கூற வேண்டும். மேலும் ஒரு அடியான் அல்லாஹ்வை dhikr செய்தால் வானவர்கள் அல்லாஹ்வை நோக்கி, உன் அடியான் உன்னை அழைக்கின்றான், அவன் அல்லாஹ்வின் கருணையும் மன்னிப்பையும் கேட்கின்றான் என்று கூறுவார்கள். எனவே நாம் திக்ரை ஓதிய பிறகு நமக்கு தேவையானதை அல்லாஹ்விடம் கேட்டால் இன்ஷா அல்லாஹ் நிச்சயமாக அல்லாஹ் நமக்கு தருவான். நாம் எந்த திக்ரை ஓத ஆரம்பிக்கும் பொழுது முதலில் சலவாத்து சொல்லிய பிறகுதான் ஆரம்பம் செய்ய வேண்டும். ஆகையால் நான் சிறிய சலவாத்து, அதுவும் அனைவருக்கும் தெரிந்த சலவாத்து சொல்லி ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின். அல்லாஹுடைய சாந்தியும் கருணையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவரின் குடும்பத்தாரின் மீதும் உண்டாகட்டும். இதனுடைய சிறப்பு என்னவென்றால், யார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஒரு முறை சலவாத்து சொல்கிறாரோ அவர்கள் மீது அல்லாஹ் பத்து முறை அருள்.